இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
நான் அதிபர் பதவிக்கு வந்தால் உடனடியாக ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்திவிடுவேன் என்று வீரவசனம் பேசியவர் டொனால்ட் Trump. அவர் அதிபராகி ஆறு மாதங்களுக்கு மேலாகிறது. இன்று வரை ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நின்றபாடில்லை. அது மட்டுமல்ல, முன்பை விட இப்போதுதான் ரஷ்யா உக்ரைனை மிக உக்கிரமாக தாக்கி வருகிறது. உதவி கேட்டு வந்த உக்ரைன் அதிபரை Trump அவமானப்படுத்தி அனுப்பியதால் நேட்டோ கூட்டமைப்புக்குள் பிளவு ஏற்பட்டது. இந்நிலையில் புடினை பேசி சரிக்கட்டிவிடலாம் என்று நினைத்தார் Trump. ஆனால் புடின் காலையில் நன்றாகத்தான் பேசுகிறார், ஆனால் மாலையில் உக்ரைனை பொளந்து கட்டுகிறார் என்று வேதனைப்படும் அளவிற்கு ட்ரம்பின் நிலை மோசமானது. இதனால் அமெரிக்கா மட்டுமில்லாது உலகம் முழுவதும் ட்ரம்பின் திறமை மீதான கேள்விக்குறி நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே செல்கிறது. இதனால் எப்படியாவது ரஷ்யாவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர நினைக்கும் Trump ரஷ்யாவிற்கு வருமானம் கிடைக்கும் வழிகளை அடைக்க முடிவெடுத்தார். ரஷ்யாவின் மிகப்பெரிய பலமாக இருப்பது எரிபொருள் ஏற்றுமதி. இதை இந்தியா, சீனா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் வாங்குகின்றன. இந்த பணத்தை வைத்துதான் உக்ரைனை ரஷ்யா தாக்குவதாக திடீர் குற்றச்சாட்டு வைத்த Trump ரஷ்ய எரிபொருளை இந்தியா வாங்கக்கூடாது என்று மிரட்டினார். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரஷ்யாவிடம் இந்தியா மட்டும் எரிபொருள் வாங்கவில்லை, ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த பல நாடுகள் வாங்குகின்றன. முக்கியமாக ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் வாங்குகின்றன. எனவே இந்தியாவை மட்டும் வாங்கக்கூடாது என்று சொல்வது சரியல்ல என்று இந்தியா திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. இந்தியாவைப் போலவே சீனா, பிரேசில் போன்ற நாடுகளும் அமெரிக்காவின் மிரட்டலை மதிக்கவில்லை. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் Trump இந்தியா சீனாவின் பொருளாதாரத்தை நசுக்கிவிடுவோம் என்று மீண்டும் மிரட்டியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் தாத்தாவே வந்தாலும் இந்திய பொருளாதாரத்தை அழிக்க முடியாது என்று விளக்குகின்றனர் பொருளாதார நிபுணர்கள். காரணம், அமெரிக்காவே ரஷ்ய எரிபொருளை தான் பயன்படுத்தி வருகிறதாம். அதாவது ரஷ்யாவில் இருந்து வரும் கச்சா எண்ணெயை இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் சுத்திகரித்து அமெரிக்காவிற்கு விற்பனை செய்து வருகின்றன. அதை நம்பிதான் அமெரிக்காவின் டாக்ஸி தொடங்கி ஜெட் விமானம் வரை இயங்கி வருகிறது. இந்தியா ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் அமெரிக்காவும் கடுமையாக பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்திய இறக்குமதிக்கு அமெரிக்கா வரியை அதிகரித்தாலும் அமெரிக்கா தான் பாதிக்கப்படும். காரணம், இந்தியாவிலிருந்துதான் அதிகளவு ஜெனரிக் மருந்துகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகிறது. இரும்பு போன்ற தாது பொருட்கள், மின்சாதன உபகரணங்கள், செல்போன்கள் என அனைத்திற்கும் அமெரிக்கா இந்தியாவை நம்பியே உள்ளது. எனவே ஒருவேளை அமெரிக்கா இந்திய இறக்குமதியில் வரியை அதிகரித்தால் அமெரிக்காவில் விலைவாசி கூடும், பிறகு உள்நாட்டில் பிரச்சனை ஏற்படும் என்று எச்சரிக்கின்றனர் பொருளாதார வல்லுநர்கள்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.